கண்ணே கவனிங்க, கௌசிகா கவனி, இங்கே பாரு கண்ணே. இப்போ இந்த நம்பர்ஸ் வந்து நான் ஒட்டியிருக்கிறேன்ல, அந்த நம்பர்ஸை வந்து எப்படி படிக்கணும்? படி பார்க்கலாம். எப்படி படிக்கிறீங்க? அதை எப்படி செட்டாக வந்து நம்ம பிரிச்சிருக்கோம்? எப்படி செட்டாக வந்து பிரிச்சிருக்கோம்? கமா வந்து எப்படி எந்த வகையில் போட்டிருக்கிறோம் சொல்லு பார்க்கலாம். ஏன் நம்ம வந்து இப்படி செட்டு செட்டாக பிரிச்சிருக்கிறோம்? எதுக்காக நம்ம இப்படி செட்டு செட்டாக பிரிக்கணும்? ஆ, குழப்பமாக இருக்குமா? ஆ, ஏன் கண்ணே இந்த மாதிரி ஏன் வந்து ஒன்று பத்து நூறு ஒரு பிரிவாகவும், ஆயிரம் பத்தாயிரம் ஒரு பிரிவாகவும், லட்சம் பத்து லட்சம் ஒரு பிரிவாகவும், கோடி பத்து கோடி ஒரு பிரிவாகவும் ஏன் நம்ம பிரிச்சிருக்கோம்? எப்படி பிடிக்க படிக்க முடியாது? எப்படி என்ன ஆயிடும்? நமக்கு நிறைய நம்பர்ஸ் இருக்கும் போது நம்ம படிக்கிறதுக்கு வந்து தடுமாற்றம் ஆகும் தாங்கண்ணே. அதனால தான் நம்ம எளிமையாக எண்களை படிக்கணும். ஈஸியாக நம்பர்ஸை வந்து நம்ம படிக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, நம்பர்ஸை வந்து பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்க? ஒன்று பத்து நூறை ஒரு பிரிவாகவும், ஆயிரம் பத்தாயிரம் ஒரு பிரிவாகவும், லட்சம் பத்து லட்சம் ஒரு பிரிவாகவும், கோடி பத்து கோடி ஒரு பிரிவாகவும் பிரிச்சிருக்காங்க. இப்போ எண்களை நம்ம எழுதும் போதே நம்பர்ஸ் பெருசாக இருக்கும் போது நீங்கள் பெரிய கிளாஸ் போனால் இதை விட பெரிய நம்பர்ஸ்லாம் படிப்பீங்க. அப்போ முதல்ல நம்ம என்ன போட்டுக்கணும்? கமா போட்டுக்கணும். எப்படி போட்டுக்கணும்? கமா எப்படி போடுவீங்க? கமா ஃபஸ்ட்டு மூணு நம்பருக்கு நடுவில் ஒரு கமா, அடுத்து ஆயிரம் பத்தாயிரம் கழித்து ஒரு கமா, லட்சம் பத்து லட்சம் தள்ளி ஒரு கமா, கோடி பத்து கோடி அப்படியே போயிட்டே இருக்கும் நம்பர்ஸ். ஓகேவா? இப்போ இது எல்லாத்துக்கும் நல்லா புரியுதா? நீங்கள் எழுதும் போது டவுட் வந்தால் கூட நீங்கள் வந்து இந்த நம்ம எழுதி மிஸ் வந்து ஒட்டியிருக்கேன் இல்லையா, இதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? எண்களை வந்து பிரிக்கும் போது இதை நல்லா ப்ராக்டிஸ் ஆனால் தான் நம்ம எண் பெயர்லாம் எழுதுறதுக்கு நமக்கு அது எப்படி இருக்கும், உதவியாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இப்போ எண்களை வந்து எப்படி பிரிக்கிறதுன்னு உங்களுக்கு புரியுதா? எல்லாத்துக்கும் நல்லா புரிஞ்சிச்சா? Very good children.